ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் வியாழக்கிழமை ஃபுல் வின்னிங் வாங்கினோம். அதே மாதிரி இந்த வாரம் ரிசல்ட் 696. ஃபுல் வின்னிங் இன்னைக்கு ஒரு ஒரு நம்பரில் miss. All board 06 AC, A board 6, C board 6, AC 66, 606 666. ஆனால் ரிசல்ட்டு 696. ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, நாளை வின்னிங் எடுத்துடலாம். கன்ஃபார்ம் இல்லை, எடுத்துடலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே கேஎல்ல கொடுக்குற கெஸ்ஸிங் ஒரு மணி டியரில் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன், கேஎல்ல கொடுக்குற கெஸ்ஸிங் டியரில் வருது. ஒரு தடவை டியரில் வந்த ரிசல்ட்டு கேஎல் அப்படியே வருது. ஓகேவா? 18/7/25 SK 10 draw number mister sorry 12 Mr Thozha our channel. உங்ககிட்ட வாட்ஸ்அப் குரூப் இருந்தால் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஏன்னா Kerala lottery ப்ளே பண்ணுறவங்க, டிஆர் லாட்ரி ப்ளே பண்ணுறவங்க அவங்ககிட்ட லாட்ரி குரூப் இருக்கும். அதில் ஷேர் பண்ணி விடுங்க. நல்ல மனசுக்கு எப்போவுமே நல்லதே நடக்கும். ஏ போர்டில் 4 எடுத்திருக்கேன். மற்றது எனக்கு தோணலை. 0 1 எல்லாம் வருது, வேண்டாம். ஏ போர்டு 4 மட்டும் போதும். பி போர்டு 6 9 ஸ்ட்ராங்காக இருக்குது. 0 3 கூட வருது. இந்த ரெண்டு நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்கு. மிஸ் ஆனால் இந்த நம்பர் வரும்.
C board 9 7. All board 6 9. 2 digit 69 96 66 99 46 64 94 49. 4 ஜோடி இருக்கு. மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்க. ஏபிசி 467 69 497 99 403 sorry 7 9 437 39. All the best friends. And diamonds number ரெண்டே ரெண்டு நம்பர் 4 டிஜிட். போஸ்ட் பாருங்கள்.